வணக்கம் அன்பு நண்பர்களே. வயநாடு ஒட்டுமொத்த இந்திய தேச மக்களையும் இன்னைக்கு நிலைகுலைய வைத்திருக்கக்கூடிய ஒற்றை வார்த்தை. ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக வர வயநாட்டில் ராகுல் காந்தி போட்டியிடுறாரு அப்படிங்கிறதுனால தேர்தல் ரீதியாக தான் அந்த ஊர் பரபரப்பாக பேசப்பட்டு வந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு கண்ணீர் தேசமாக அந்த பகுதியவே மாற்றியிருக்கு நிலச்சரிவு. இந்த சூழலில் கூட அந்த மக்கள் வேறு இடங்களுக்கு மாற்றணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையை வலுத்திருக்கிற நிலையில் அந்த மக்கள் அங்கே இருக்கிறதா சரியாக இருக்கும், நிலச்சரிவுக்கும் அந்த மக்கள் அந்த பகுதியில் வாழ்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு என்னோட இருக்கக்கூடிய லாலாஜி அவர்கள். கரும்பாறை தோட்ட தோட்ட விவசாயிகள் சங்கத்தினுடைய செயலாளராக இருக்காங்க லாலாஜி. அவர்கிட்ட தான் இப்போ பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் முதல்ல முதல்ல வந்து அந்த வயநாடு இதில் உயிரிழந்தவங்களுக்கும் காயமடைந்தவர்களுக்கும் எங்கள் சார்பில் ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
சார். இப்போ ரொம்ப
மேலும் இந்த மீட்பு பணி ஈடுபட்ட அரசாங்கம், அந்த அதிகாரிகள், ஊழியர் எல்லோருக்கும் நன்றியும் பாராட்டும் தெரிவிச்சுக்கிறேன்.
சார் இப்போ ரொம்ப முக்கியமாக தொடர்ந்து நீங்கள் ஒரு குரலை பேசுகிறீங்க. இந்த வயநாடு சம்பவத்தினுடைய எதிரொலியாக இன்றைக்கி எல்லாரும் நாங்கள்லாம் பேசுகிறப்ப, ஊடகங்கள் பேசுகிறப்ப, அங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பேசுகிறப்ப, இது வந்து நிலச்சரிவு ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கக்கூடிய பகுதி, இங்கே ஏன் மக்கள் இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய கேள்வி ரொம்ப ரொம்ப மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நீங்கள் மக்கள் அங்கே தான் இருக்கணும் அப்படின்னு தொடர்ந்து பேசுகிறீங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது
சார்? விவசாயம் தான் மக்களுக்கு தொழில், மக்கள் தொழில் விவசாயம் தான். அந்த இடத்துல அந்த விவசாயம் பண்ண முடியும். அந்த மலைத்தோட்ட விவசாயம் அந்த பயிர் அங்கே தான் போட முடியும். ஸோ அதனால் அவங்கள எவிக்ட் பண்ண ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ என்ன பண்ணியிருக்கலாம், அந்த மழை வர ப்ரெடிக்ட் பண்ணி அவங்கள அங்கே எவிக்ட் பண்ணியிருக்கலாம். இல்லை அந்த அந்த ஏரியாவில் பெரிய பில்டிங் கட்டாமல் சின்ன சின்ன இதில் அவங்கள உட்கார வச்சு இந்த டிஸ்போசபிள் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் வச்சுருந்து இந்த பிரச்சனை வந்திருக்காது. இதுக்கு அவங்களுக்கு நீக்கணும், இல்லை வேறு ச சட்டம் மாற்றணும், அதெல்லாம் தீர்வாகாது.
இல்லை சார், நமக்கு வந்து ஒரு பக்கத்தில் சூழியல் உணர்ச்சி மிகு மண்டலம்னு பிரிச்சிருக்காங்கல்ல, எக்கோ சென்சிட்டிவ் ஜோன், அது காட்கில் கமிட்டியாக இருக்கலாம், கஸ்தூரி ரங்கன் அறிக்கையாக இருக்கலாம்.
அது
அதை பின்பற்றுறதுல என்ன பிரச்சனை
சார்? இது அவங்க அவங்க அறிவியல் நினச்சிக்கிறாங்க. நாங்கள் நாங்கள் தான் அறிவியல் நாங்கள் நினைக்கிறோம். விவசாயிகள் நாங்கள் தான் அறிவியல் நினைக்கிறோம். அவர் ப்ரொஃபஸர் காட்கிலோ டாக்டர் கஸ்டிலோங்கன்னா அவங்க வந்து அவங்க சைடில் தான் பே பேசுகிறாங்களே தவிர எங்கே இதை ஆராய்ஞ்சு பார்க்குறது கிடையாது. அவங்களுக்கு நாங்கள் என்னவோ நாங்கள் காட்டை அழிச்சிட்டு குடியேறணும் மாதிரியும் எவ்வளோ நாட்டுக்கு ஏதோ இது பண்ணுற மாதிரி நினைக்கிறாங்க. நாங்கள் தான் நாட்டுக்கு பேக் போனாக இருக்கோம், முதுகெலும்பாக இருக்கோம். நாங்கள் தான் நல்ல கேஷ் கிராப், நல்ல நல்ல பயிர் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். அது அந்த இடத்துல பண்ணக்கூடியது அங்கெல்லாம் பண்ண முடியும். இவங்க சட்டம் ஒன்றும் வந்து இதெல்லாம் ஒன்றும் ஒரு இதுவும் வரப்போகிறது இல்லை.
இல்லை, வாழ்வாதாரத்தை தாண்டி உயிர் வாழ்றது ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ நமக்கு ஒரு சம்பவம் உணர்த்தி இருக்குல்ல, வயநாடு சம்பவம் வந்து நம்ம கண்ணு முன்னாடி உணர்த்தி இருக்குல்ல.
சார் சார் மனுஷன் உயிரே நிலை இல்லாதது. அது கண்ணதாசன் பாடியிருப்பார் இல்லையா, வந்தவரெல்லாம் தங்கி விட்டா அந்த பூமியில் நிலைக்க, அது அதே மாதிரி இருக்க முடியாது. அது இங்கே இல்லைன்னா எங்கேயாவது இயற்கை அப்படி தான் இருக்கும். எங்கேயாவது ஆட்கள் போயிட்டே தான் இருப்பாங்க. வயநாடு மட்டும் இல்லை, அங்கே எங்கேயோ வந்து நடந்துகிட்ருக்கும். இதுக்கு நீங்கள் போடுற சட்டத்தினால் ஒன்றும் இது பண்ண முடியாது. அந்த மக்கள் அங்கே தான் இருக்கணும். அவங்கள இம்ப அந்த இது லை லைஃப் இம்ப்ரூவ் பண்ணதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணே தவிர அங்கே இதை மாற்றிட்டு இங்கே மாற்றினா ஒன்றும் நடக்காது.
இல்ல, ஒரு மேற்கு தொடர்ச்சி மலை, மலையை ஒட்டிய பகுதி, அதுக்கு ஒரு எக்கோ சென்சிட்டிவ் ஜோன்னு போடுறாங்க. அதாவது ஒரு சூழியல் உணர்ச்சி மிகு மண்டலம்னு.
ம்
ஈவன் உங் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உங்களை மாதிரியான சங்கங்கள்லாம் தொடர்ந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
ம் ம்
அங்கெல்லாம் வந்து அவங்க குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, நல்ல ப பெரிய ஆழமாக வேரூன்றின மரங்களுக்கு பதிலாக நம்ம தோட்டப்பயிருக்கு போகிறதுனால தான் பாதிப்புன்னு இன்னைக்கு பேச ஆரம்பிக்கிறாங்களே, அதை எப்படி ப புரிஞ்சுக்கிறது?
சார், இதெல்லாம் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த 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 நாங்கள் பயிரெல்லாம் ஆரம்பிச்சாச்சு, இந்த பிளான்டேஷன்.
ஓ ஓ
ஆ இருநூறு வருஷத்துக்கு அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது.
ஓகே. ஆ
பேரழிவு ஒன்றும் வரவே இல்லையே. எப்பாவது பேரழிவு இது.
இப்போ நீங்கள் வந்து இங்கே இந்த ப இந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிற எல்லா தோட்டங்களோட வயதும் நூறு ஆண்டுகளுக்கு மேலானதான்.
ஆமாம் ஆமாம், நூறாண்டு மேலானது தான்.
ஓகே.
இது வந்து இது எப்போ நடந்தது கிடையாது.
எதுவுமே காலப்போக்கில் சமீபத்தில் நடந்தது இல்லையா?
இதெல்லாம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதுல வந்து கேரளா கவர்மெண்ட்டு ஒரு ஸ்டேஜ் அழிச்சாங்க, பிளான்டேஷன் கொண்டு வந்தாங்க. திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தமிழக கவர்மெண்ட் அழிச்சாங்க, ரப்பர் பிளான்டேஷன் கொண்டு வராங்க. மேஜர் போர்ஷன் அழிச்சதே கவர்மெண்ட்டு. அப்புறம் வந்து அந்த பிரிட்டிஷ் லேண்ட்லேருந்து நாங்கள் எல்லாம் எடுத்து பட்டா வாங்கி இந்த லேண்டை பட்டா நாங்கள் வாங்கி பட்டா போட்டு நாங்கள் இப்போ அனுபவிச்சுட்ருக்கோம். மற்றபடி நாங்களாக போய் அழிச்சதே கிடையாது இந்த இடங்களை ஒன்றும்.
இது வயநாடுக்கும் பொருந்தும் இப்போ நீங்கள் பேசுறது.
வயநாடு எல்லா இடத்துக்கும் பொருந்தும்.
இல்லை, இப்போ இப்போ ஒரு பிரச்சனை இருக்குது. நான் ரொம்ப ரொம்ப சுருக்கமாக நான் கேட்குறேனே சார்.
ம்
ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு நிலச்சரிவு இருக்குது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுகளில் அதை ஃபீல் பண்ணியிருக்காங்க.
பத்தொம்பதுல வந்து ம் ம்
அப்போ ஏன் அந்த மக்கள் அங்கே வசிக்கணும்? இப்போ உங்கள் உங்களை மாதிரியான நபர்களுமே தொடர்ந்து அதுவும் எக்கோ சென்சிட்டிவ் ஜோனுக்குள்ளே வருது, தொடர்ந்து எதிர்க்க தான் செய்றீங்க. அது ஏன் பிரச்சனையோட தீவிரத்தை புரிய மாட்டோமா, அல்லது எங்களுக்கு அதை புரிய தெரியலையா?
சார், அது வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் அது அது உங்களுக்கு தான் அந்த அந்த சோகால்டு அறிவாளிகளை தான் புரிய மாட்டேங்குது.
<laughs>
அவங்க மேலே ஓட்டமாக அப்படி பார்த்துட்டு பண்ணுறாங்க. இது இது வந்து எங்களுக்கு அந்த உணர்வு உணர்வுபூர்வமான இதாக்கும் எங்களுக்கு அது. அப்போ அதுக்கு என்ன பிரச்சனை, அது ஏன் வந்து அவங்கள சப்போஸ் வந்தோடனே எவாக்குவேட் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம், அந்த மாதிரி திங்க் பண்ணுமே தவிர உடனே அங்கே இதை ஒரு பெரிய க்ரைம் மாதிரி நினச்சி இது பண்ணிட்டு தேவையே கிடையாது.
இப்போ தொடர்ந்து வைக்கக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு இது ஆக்கிரமிப்பு நிலம் அப்படிங்கிறது. அது இல்லைங்கிறீங்க நீங்கள்.
ம் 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 ம்
இப்போ வயநாடாக இருந்தாலும் எந்த பகுதிகளாக இருந்தாலும் அது ஆக்கிரமிப்பு இல்லைங்கிறீங்க. குவாரி இயங்குது, ரெசார்ட் இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து தான் சூழலை பாதிக்குதுங்கிறாங்க. அப்படி இருக்கா பொதுவாக வனத்தை வந்து?
குவாரி மேபி இருக்கலாம், நான் சொல்கிறேன். ரிசார்ட்டில் ஒன்றும் அப்படி இல்லை சார். நாம் நீங்களே உங்கள் பிள்ளைகளே வெக்கேஷன் நேரே ஹில்ஸ் ரிசார்ட் போகணும் தங்க ஆசைப்படுவீங்க. அப்போ அங்கே ரிசார்ட் இருந்தாகணும். அதிலெல்லாம் ஒரு லி லிமிட்டாக பில்டிங் இவ்வளோக்கு மேலே கட்டக்கூடாது அப்படி அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கலாமே தவிர ஒரே இடையே ரிசார்ட் இருக்கக்கூடாது இது கூடாதுன்னு விட அப்படி ஒரு மனுஷனை எல்லாத்தையும் கட்டி போடக்கூடாது, சட்டத்தெல்லாம் கட்டி போடக்கூடாது.
இல்லை, இது வந்து நமக்கு ரொம்ப குறிப்பாக வயநாட்டில் நடந்த சம்பவமாக இருக்கலாம்.
ம் ம்
மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்கு தான் நோக்கம், அப்படிதானே சார்? இந்த கார்கில் கமிட்டியாக இருக்கலாம், கஸ்தூரி ரங்கன் அறிக்கையாக இருக்கலாம்.
ம் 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 ம்
வனவிலங்குகளுக்கு நம்ம தொந்தரவு ஏன் பண்ண வேண்டிய சூழல் வரும் சார்? சார்
சார், வனவிலங்கு எல்லாத்துக்குமே வந்து அளவு வேணும். ஒரு கேரியிங் கெப்பாசிட்டின்னு ஒன்று உண்டு. இவ்வளவு காட்டில் இவ்வளோ தான் இருக்கணும்னு உண்டு. நார்மலாக ஒரு பன்னின்னா ஒரு பதிமூணு ஒரு இதில் குட்டி போடும். பாம்புன்னா ஒரு இதில் எவ்வளோ பெருகுது, இப்படிலாம் ஒவ்வொரு அனிமலும். ஆனால் மனுஷனை மட்டும் மண் மட்டும் நம்ம ரெண்டு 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 ஒன்று ஆக்கிட்டோம். அப்போ அளவுக்கு மீறி மிருகங்கள் பிறக்கும்போது அது தாங்காது. அதனால் அது அது வந்து அதை குறைக்கணும். அதுக்கு வழி பார்க்க விட்டுட்டு வ வனவிலங்கு
இல்லை, பள்ளியூர் பெருக்கத்துக்கு வனவிலங்குகள் அவசியம் இல்லை. நீங்கள் வந்து பள்ளியூர் பெருக்கமாக இருந்தாலும்
யார் சார் எல்லாத்துக்குமே அளவாக தான் இருக்கணும் சார். ஒரு லிமிட் வேணும். இப்போ நீங்கள் பாருங்களேன், நீங்கள் சொல்கிறீங்க எல்லாம் பல்வேறு இப்படி சைக்கிள்னு சொல்கிறீங்க. இப்போ அதனால் ஏதாவது குறைஞ்சிருக்கா? எல்லாம் கூடியிருக்கு.
எல்லா அனிமலும் கூடியிருக்குப்பா. பல்லுயிர் பெருக்கம்னா அது பேலன்ஸ்னு சொல்லுவாங்க, பேலன்ஸ் ஆகலையே, எல்லா அனிமல்ஸும் கூட்டிகிட்டு தானே இருக்குப்பா.
சார் இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன்னா, இப்போ வயநாடு மாதிரியான ஒரு துயர சம்பவம், நில நில அங்கே இருக்கக்கூடிய நிலச்சரிவாக இருக்கலாம், அந்த இடத்துல தேயிலை தோட்டங்கள் அதிகங்கிறாங்க.
ம் ம் ம்
அந்த வயநாடு சுற்று வட்டார பகுதி முழுவதும் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்த தொழிலாளர்கள் தான் நிறைய இறந்திருக்காங்க.
ம் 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 ம்
ஒரு தேயிலை தோட்டமாக இருக்கலாம், கிராம்பு தோட்டமாக இருக்கலாம். இதனாலெல்லாம் சூழலுக்கு ஏதாவது நன்மைகள்னு என்ன இருக்குது சார்? இதே ஒரு ஒரு வேற மரங்கள் இருந்தாலோ வேற ஏதோ இருந்தாலோ அதில் நன்மைகள் இருக்கலாம்.
சார், மெயினாக சொல்கிறேன், க்ரீன் கவர் தானே கொடுக்குறாங்க. இது க்ரீன் கவர் கொடுக்க தானே செய்யுது.
ம். ம். ம்.
பூமியில் க்ரீன் கவர் தானே கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
பெரிய மரம்னு க்ரீன் கவர் கிடையாது, இதுவும் க்ரீன் கவர் கொடுக்க தான் செய்யுது.
ம்.
இது ஒரு ஒரு இந்த அந்த என்ன சொல்கிறது, எங்களுக்கு நாங்கள் வந்து என்விரான்மெண்டலிஸ்ட்டுக்கு எதிரானவர்களாக்கும்.
ம்.
இது அவங்களுக்கு இது ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு மித்து, ஒரு இது இப்படி ஒரு ஒரு கட்டமைச்சிருக்காங்க எங்களை பற்றி.
ம்.
இது இது இருந்தால் இப்படி, இது இருந்தால் இது இருந்தால் இப்படி. ஏன் இருநூறு வருஷத்துக்கு முந்தி பேசலை? அன்னைக்கு இதில் தெரியல.
இல்லை, இன்னைக்கு தானே அறிவியல் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ஏன் ஏன் அன்னைக்கு அறிவு சார், அறிவியல் வளர வளர தான் இது மோசமாக போகுது சார்.
நம்ம
முன்னாடி ஆயிர nineteen eighty two forest act மட்டும்தான் இருந்தது, எல்லாம் ஒழுங்காக இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் செவன்ட்டி டூவில் வைல்ட் லைஃப் ஆக்ட், எயிட்டியில் ஃபாரஸ்ட் கன்சர்வேஷன் ஆக்ட், எயிட்டி சிக்ஸில் என்விரான்மெண்ட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், பிறகு இந்த இது வைல்ட் லைஃப் சாங்சுரி பஃபர், இப்போ எல்லாம் ஆக்ட் கொண்டு வந்து தான் இது பிரச்சனை. என்ன இல்லை இம்ப்ரூவ் ஆயிருக்கு? இவ்வளோ சட்டம் கொண்டு வந்ததுனால எது எக்காலஜி எங்கே இம்ப்ரூவ் ஆயிருக்கா? சுற்றுலா சுற்றுலா இம்ப்ரூவ் ஆயிருக்கா? நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சட்டமாக இது ஆள் கொண்டு வந்துட்டே இருந்து இதுக்கு முடிவு என்னன்னு கேட்கேன். எ எங்களை பொறுத்தவரைக்கும் நைன்டீன் எயிட்டி ஃபாரஸ்ட் மட்டும் போதும், பாக்கி நீங்கள் சட்டங்களை எடுங்க, எல்லாம் ஒழுங்காக நடக்கும்.
சார் இவ்வளவு ஆணித்தரமான கருத்துக்கள் பேசுறீங்க. அதே நேரத்தில் காட்கில் கமிட்டி வந்து சில இடங்களை மார்க் பண்ணாங்கல்ல, எக்கோ சென்சிட்டிவ் ஜோன், அதுக்குள்ளே வந்த பகுதியில் தானே இப்போ நிலச்சரிவு நடந்திருக்கு.
ம் ம் ம்
அதை நம்ம நிராகரிச்சிட முடியுமா?
அது மற்ற பகுதியில் இல்லை, மற்ற பகுதியில் நடக்கலையே, அவர் மார்க் பண்ண மற்ற பகுதியில் நடக்குது, ஒரு இடத்துல நடந்திருக்கு சார்.
இது ஒரு எச்சரிக்கையாக தானே பார்க்கணும்.
எங்கேயாவது அக்கேஷன் நட அக்கேஷனாக நடக்கத்தான் செய்யும். அது இயற்கை, நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த பாருங்களேன், பூம்புகார் தண்ணிக்குள்ளே போயாச்சு, கீழடி, ஆதிச்சநல்லூர் நம்ம இது பக்கத்தில், பிறகு இந்த சிந்து சமவெளி, இதெல்லாம் எல்லாம் போயிட்டு அன்னைக்கு எப்படி போச்சு அது சார்?
இல்லை, அது மாதிரி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இதை புரிஞ்சுக்கலாம்ல.
சார் சார் அது போயிட்டு அது மாதிரி இது வந்து ஒரு இழப்பு வருதுக்கு. இந்த இழப்பு மழை நிறைய பெஞ்ச உடனே என்ன பண்ணிருக்கோம், ஆட்களை அங்கே எவாக்குவேட் பண்ணியிருந்தோம்னா இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. அந்த மாதிரி பண்ண விட்டுட்டு ஒரே ஐடியா பேன் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணுன்னா வனவிலங்குக்கு முக்கியத்துவம், மனுஷனுக்கு முக்கியத்துவம் இல்லையா? காலாகாலத்து அதுக்கு எல்லாத்துக்கும் நீ மனுஷனுக்கு இந்த பாப்புலேஷன் கட்டுப்படுத்த வனவிலங்கு கட்டி கட்டுப்படுத்தணும் இல்லையா? சமீபத்தில் வனவிலங்கு ஆக்டை அமெண்ட் பண்ணாங்க சார், ஐம்பத்தொரு வருஷத்து. அதில் என்னென்னா ஒரு ரிவ்யூ பண்ணாமல் ஷெடியூல் டூலேருந்து ஃபோரு கொண்டு போய் எவ்வளோ வனம் பெருகி இருக்கு அதை குறைக்க பார்க்க ஒரு எம்பி கூட பார்லிமெண்ட் பேசுமா எங்களுக்கு தெரியல.
இப்போ உங்களுடைய குரலை நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா? வயநாடு மக்களை இடம்பெயர்த்த தேவையில்லை, அவங்க அங்கேயே தான் இருக்கணும்.
தேவையில்லை, தேவை அங்கே தான் இருக்கணும்
இல்லை, இது எப்படி சார் ஒரு நூற்றுக்கணக்கான மக்கள், நமக்கு ஒரு முந்நூறு நானூறு பேர் இறந்து போயிருக்க மக்களை அந்த மக்கள் விரும்புவாங்களா முதல்ல அங்கே மீள்குடி?
சார். அந்த மக்கள்கிட்ட அவங்க அந்த மக்கள் அதான் விரும்புவாங்க, கேட்டு போகிறேன் அவங்க தான் இருப்பாங்க, யாரும் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது எப்போ நூறு இருநூறு வருஷம் வரும் சார். நம்ம வந்து நீங்கள் பாருங்கள், நாகர்கோவிலே பார்த்தீங்கன்னா இந்த அன்னைலாட்சி பக்கத்தில் இருக்கு இல்லையா, அது ஒரு எர்த்குவேக்கில் வந்து அந்த இடம் வந்து இதான இடமாக்கும்.
ம். ம். ம்.
இப்போ அந்த இடத்துல எர்த்குவேக் யாரும் அங்கே குடியிருக்காமலா இருக்காங்க? உங்களுக்கு தெரியும் அந்த ஒரு ஒரு எர்த்குவேக் தானே.
ம். ஆமா, ஆமா.
அது மாதிரி இதெல்லாம் வரத்தான் செய்யும். அது மாதிரி அந்த குஜராத்
இல்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தைந்து பேர் அதே வயநாட்டில் இறந்திருக்காங்க.
ஆ ஆமாம்.
இப்போ வந்து நேற்றைய நிலவரப்படியே இருநூத்தி எழுபது பேரை தாண்டிடுச்சு இன்று காலை நாளிதழ்களுடைய எண்ணிக்கையின்படி.
ம் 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 ம்
இது எப்படி சார் நம்ம திரும்பி மக்கள் அங்கே இருக்கணும்னு சொல்றீங்க?
சார் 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 முப்பத்தெட்டு
வாழ தகுதி இல்லாத இடமா மாறிடாதா? மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மனிதன் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத இடங்களா?
ம் சார் இல்லை சார், அது வந்து இல்லை கிடையாது. எல்லாம் வாழக்கூடிய இடம் தான். ஒரு தேர்ட்டி தேர்ட்டி சென்டிமீட்டர் மழை ஒன் நைட்டில் பெஞ்சாலும் அந்த பிரச்சனையாகுது. இது எங்கே பெஞ்சாலும் அந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். இதுக்கு சொல்லி காலநிலை மாற்றம்னு சொல்கிறீங்க. காலநிலை மாற்றத்துக்கு வந்து இதே ஒரு எங்களால் விவசாயிகள் எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
இது காலநிலை மாற்றத்துக்கு வானத்தில் டெய்லி எவ்வளோ ஆயிரம் ஏரோப்ளைன் ஓடுது, ராக்கெட்டு எவ்வளோ லான்ச் பண்ணுறீங்க, அப்புறம் வந்து வார் வாரில் எவ்வளோ மிசைல் என்னெல்லாம் பண்ணுறீங்க, அப்புறம் இப்போ வந்து எல்லா வீட்டுக்கும் மூணு நாலு ஏசி வெஹிக்கிள் இண்டஸ்ட்ரி, இதனால தான் காலநிலை மாறுது, ஹீட் ஆகி. அதை யாரும் கண்ட்ரோல் பண்ணது கிடையாது.
இதுக்குள்ள நான் ஒரு கேள்வி வர வேண்டியிருக்கேன்.
ம்
காலநிலை மாற்றம் இதனாலையும் ஏற்படுது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள வேண்டிய லாலாஜியருடைய வாதம் ஏற்றுக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆ ஆ ஆ ம்
அதே நேரத்தில் நான் என்ன கேட்கிறேன்னா, வனத்தை ஒட்டி காட்டை ஒட்டி நம்ம இருக்கிறது தான் பிரச்சனைங்கிறாங்க அவங்க.
சார் மனுஷன் காட்டோடு இருந்தவன் தான். மனுஷன் ஆதி காலத்தில் காட்டிலே வச்சவன் தான். அதுக்கப்புறம் வெளியே வரான்.
ம்.
மனித இனமே காடோடு சேர்ந்தது தான். அதை நீங்கள் பிரிக்க முடியாது.
நம்ம தமிழில் கூட ஒரு குறவஞ்சி பாடல்லாம் படிச்ச ஞாபகம் வருது.
ஆ ம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட்.
கொல்லிமலை எனக்கென்னைய செல்லிமலை அம்மே, கொழுந்தனுக்கு காணிமலை பழனிமலை அம்மேன்னு போவோம். அது மாதிரி தமிழர் வாழ்வியலே வந்து மலை சார்ந்த வாழ்க்கைங்கிறீங்க.
மலை சேர்ந்தது தான் சார்.
ஆ, ஆ.
இது நீங்கள் சட்டத்தை போட்டு நீ அங்கே போகிறதுக்கு மட்டும் சொல்ல முடியாது. அது நான் ஆணித்தரமாக nineteen eighty eighty two forest act மட்டும் இருந்தால் போதும்.
ம், ம்.
இந்த சட்டங்கள்லாம் எடுத்து ஒழுங்காக விவசாயம் நடக்கும், எல்லாம் நடக்கும்.
இல்லை, இது லாலாஜி அவர்களுடைய வார்த்தையில நான் இன்னொன்று கூட புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. கேரளத்திற்கு இன்னைக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. எல்லாரும் சொல்றது என்னன்னா, காட்கில் கமிட்டியவோ அல்லது கஸ்தூரி ரங்கன் அறிக்கையவோ உரிய நேரத்தில் அமல்படுத்தியிருந்தா இவ்வளோ சிக்கல் இல்லை, நான் முடிச்சுக்கிறேன் கேள்வியை அப்படின்னு சொல்றாங்க.
ம்
ஆனால் கேரளா மக்கள் எதிர்க்கிறாங்கிறனால அமல்படுத்தலை அப்படிங்கிறது கேரளா மீது இருக்கக்கூடிய விமர்சனம். இப்போ லாலாஜி அவர்களும் அந்த மக்கள்ல ஒருவராக பேசுகிற மாதிரி இருக்கு.
கண்டிப்பாக சார். அந்த மக்கள் சார் இது சார் ம எங்கள் மக்களுக்கு நிறைய அறிவு இருக்குது சார்.
இல்லை, இதை ஏன் நம்ம அறிவார்ந்தமாக நம்ம இதை அணுக மாட்டேங்கிறோம்?
இவங்களுக்கெல்லாம் கிடையாது. இவங்க சேட்டலைட் பிக்சர் பார்த்து அப்படி இப்படி பண்ணக்கூடியவங்களா. இவங்களுக்கு வந்து ஃபீல்ஸ் இந்த சோக்கால் காட்கிலையோ கஷ்டம். ஒரு ஒரு மாதம் வந்து எங்கள் மலையில் வந்து வேலை வேலை பார்க்க சொல்லுங்கள், வேலை பார்க்க சொல்லுங்கள். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியும், எவ்வளோ கஷ்டப்படுவோம்னு கட்டமைக்கும்.
ம்.
மேலோட்டமாக பார்த்து யாரோ சொன்னான்னு கிடையாது. இது யாரோ ஒரு வேறு யாரோ திருப்திப்படுத்த கொடுத்த மாதிரி இருக்குது. நாங்கள் மலையோடு வந்தோம், நாங்கள் அங்கே தான் இருப்போம்.
ம்.
இது வந்தால் நாங்கள் சமாளிப்போம். எங்களை எங்களை நீங்கள் விவசாயிகளை ஒன்று நீங்கள் தொந்தரவு பண்ணி நினைக்கக்கூடாது
இல்லை, இது ஒரு நம்ம ஒரு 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 பெரிய ஒரு மோசமான இயற்கை பேரிடர் நிகழ்ந்திருக்கு. ஒரு எச்சரிக்கை மணியா வயநாடு மக்களுக்கு இதை பார்க்கணும்ல. நீங்க அவங்க மக்களுக்கு வந்து அதை மீறி இருப்போம்னு உணர்வுபூர்வமா மட்டுமே இதை அணுகிற மாதிரி எனக்கு தோணுது.
சார். இது ஒரு நூறு இருநூறு சதவீதம் சம்பவிக்கும் சார். எங்கே நம்ம நடக்க யாருக்கு தெரியாது. இந்த திடீர் நம்ம இருக்கிறதுல திடீர்னு இப்போ பூகம்பம் நாளைக்கு வந்தால் யாருக்கு தெரியாது. இது நடந்து இது இயற்கை, இதை ஆண்டவன் தீர்மானிப்பான். அது அது வந்து யாரும் தடுக்க முடியாது. உலகத்து எங்கெல்லாம் நடக்கும், அமெரிக்காலாம் நிறைய காடு காடெல்லாம் இந்த காட்டு வந்து எவ்வளோ சாகுறாங்க. அதனால எல்லாமே வந்து அது ஒரு இயற்கைக்கு ஒரு அது பேலன்ஸ் ஆகி போயிட்டே இருக்கும். அது நீங்கள் ஒரு இடத்த எந்த சட்டத்தை வச்சோம் நீங்கள் பண்ணணும், நீங்கள் கண்ட்ரோல் பண்ண நினைக்காதீங்க. மனுஷனை மனுஷனை ஃப்ரீயாக விடுங்க.
அரசு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க சார்?
யார்
இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வுனா வயநாடு நிலச்சரிவு மாதிரியான இன்னொரு சம்பவம்
அரசு? அரசு தேவையில்லாத ஒரு சட்டம் கொண்டாம அந்த மக்களை வந்து இந்த மக்கள் வழியில் விவசாயம் பண்ண விட்டால் போதும்.
இது எனக்கு இதில் தான் எனக்கு மீண்டும் மீண்டும் நான் இதில் எனக்கு உடன்பாடு வராததுனால தான் நான் சார்ட்ட திரும்ப திரும்ப கேள்வி கேட்குறேன்.
இப்போ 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 அதில் ஒரு இல்லை இல்லை நான் சார் நீங்கள் சொல்லுங்கள், அந்த மரம் வெட்டுக்கு இன்டிஸ்கிரிமினேட் தான் மரம் தே தேவையான மரம் வெட்டுக்கு நீங்கள் ஒரு கண்டிஷன் ஒத்துக்கிட்டேன். பெரிய பங்களா கட்டுக்கு அதில் பண்ண அது ஒத்துக்கிட்டேன். மற்றபடி இந்த டெய்லி டெய்லி விவசாய வேலைக்கு வந்து சட்டங்கள் eco sensitive zone, private forest act, அந்த இது இப்படி சட்டங்களை போடுறதுல எங்களுக்கெல்லாம் அந்த எங்கே எவ்வளோ எங்களுக்கு கோவம் வருது தெரியுமா அரசாங்க அரசாங்கத்து மேலே.
இல்லை, இவ்வளவு சட்டங்கள் போட்ட பின்புமே ஒரு நிலச்சரிவு தவிர்க்க முடியல. நீங்கள் மக்களை ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்கிறது எப்படி?
சார் சார் நான் திருப்பி திருப்பி நம்ம மனுஷன் ஃப்ரீயாக விட்டால் இது ஒன்றும் வராது சார். சட்டங்கள் வரதான் இவ்வளோ பிரச்சனை வர்றதே காரணம். மக்களை ஒரு நீங்கள் ஒரு பயப்படுத்தி ஒரு கட்டுப்பாடு மனுஷன் பயந்து பயந்து அவனுக்கே வாழ முடியல. நீங்கள் ஃப்ரீயாக விட்டு பாருங்க ஒன்றும் சார். இந்த சாவுன்றது இயற்கை சார். அது இன்னைக்கு எங் இங்கே இல்லைன்னா இன்னொரு வரத்தான் வரத்தான் செய்யுது. இப்போ பாருங்க, ஒரு மாதம் முன்னாடி கள்ளச்சாராயம் பற்றி பேசுகிறோம், இப்போ அதை மறந்துட்டோம். அடுத்து ஆம்ஸ்ட்ராங் கொலை அதை மறந்துட்டோம். ஒரு ஒரு வாரம் கழிச்சு இந்த இது இதையும் மறந்துடுவோம். இது வந்து இயல்பு சார். இது மறக்க இது வந்து உலகத்தில் நடந்துகிட்டே இருக்கும்.
ஒன்றை மற்றொன்றால் மறக்க செய்வது.
நீங்கள் ஆண்டாண்டுகளை பாருங்க, எல்லாம் எத்தனை பூமி பாருங்க. இப்போ பாருங்களா, நீங்கள் சொல்கிறீங்க நிலக்கரியை வந்து பூமிக்குள்ளே போனால் ம மரத்துலேருந்து எடுத்தோம்னு சொல்லலாம், பெட்ரோல் அந்த மாதிரி. இந்த மரம் எல்லாம் எப்படி போச்சு? அன்னைக்கு காடல் சட்டி போச்சு. அது பாட்டு இயற்கை, அது பாட்டு பேலன்ஸ் பண்ணி போயிட்டே இருக்கும். நீங்கள் பேசாமல் சட்டம் ஒன்று கூட ஒதுங்கி இருந்தால் போதும், எல்லாம் ஒழுங்காக நடக்கும்.
வயநாடு மக்கள் வந்து மீண்டும் அங்கே இருக்கிறதா விரும்புவாங்கங்கிறீங்களா? ரொம்ப குறிப்பாக அந்த முண்டக்கை பகுதியில்.
கண்டிப்பாக விரும்புவாங்க. அவ அவங்க விரும்புவாங்க சார், அது விரும்ப கவர்மெண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ணி ரீஹாபிலேட் பண்ணால் போதும். ஆனால் இனி என்னென்னா அவங்கள்ட்ட இந்த பெரிய வீடு ஒன்றும் கட்டாமல் இது ஒரு இப்படி போகிறாங்க. அவங்க கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. இப்போ வந்தாலும் மழை பெய்யும் போது அவங்களே எங்கள் வெக்கேட் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒன்று மக்களை வெளியேற்றி கொண்டு இது பண்ணு, அங்கே வனவிலங்கை கொண்டு கொடுத்தோன்னு அது ஒன்று எங்களுக்கு வனவிலங்கை எவ்வளோ அடிச்சிட்டு போகுது போல, அதை யார் காப்பாற்றுது?
ம்
அதனால் மக்களை மக்களாக மதிங்க. சட்டத்தை போட்டு மக்களை ஒரு மாதிரி இது பண்ணி ஒரு என்ன கீழ்த்தரக்கூடிய
அந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் தான் உங்களை அங்கே தாங்கி பிடிச்சி நிற்க வைக்குதா சார்?
இல்லை. அது அது ஆமாம் சார், கேரளாவில் வந்து வந்து இந்த பாப்புலேஷன் ஜாஸ்தி, அவனுக்கு தங்கி இருக்கணும் இல்லை சார்.
மக்கள் அடர்த்தி அதிகங்கிறீங்க.
அவனுக்கு வாழணும் இல்லை வழி. எல்லாருக்கும் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் கொடுக்க முடியுமா? எல்லாரும் கொடுக்க முடியுமா? ஐடி ஜாப் கொடுக்க அவன் அவன் ஒரு செக்டர் பிழைக்கணும், பிழைக்க விடுங்க. அவனை போட்டு இவ்வளோ போட்டு கடுமைப்படுத்தி சட்டம் சட்டம் என்ன சட்டம் இருக்குது? யாரோ சொல்கிறாங்க நீ அப்படி சட்டம் ஏற்றுனா ஒன்று நம்ம ஏற்றுறது. நம்ம நாட்டுக்கு நிலைமையை பார்க்கணும். நம்ம நாட்டு நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்காங்க, இவங்க வாழண்டாமா? யாரோ ஒருத்தன் எனக்கு கார்பன் ஃபண்ட் வச்சுருக்கேன், அந்த ஃபண்ட் வச்சுருக்கேன், நீ அதை பண்ணு இதை பண்ணு, நம்ம ஏன் அதில் இப்போ கையெழுத்து போடணும்? எனக்கு ஏன் மக்களை பார்க்கணும்? இப்போ வந்து இந்த பொருளெல்லாம் நான் நம்ம இப்போ உற்பத்தி பண்ணலன்னா இறக்குமதி பண்ணால் இல்லை அஞ்சு மடங்கு விலை இருக்குது, அப்போ நம்ம வாங்குவோம். அப்போ நம்ம உற்பத்தி பொருள் இப்போ க குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டம் முப்பத்தஞ்சு பர்சன்ட் காடு இருக்குது, போதும் தேவை. இதுக்கு இதுக்கு மேலே ஓட்டணும். இதுக்கு மேலே ஒரு மனுஷன் காட்டுக்குள்ளே போகக்கூடாது வைங்க.
ம்.
காடு கா வனவிலங்கு அங்கே இருக்கட்டு. எங்கள் நிலத்துக்கு வந்தால் எங்களை வனவிலங்கு கொல்லு உரிமை எங்கள்கிட்ட தாங்க. நாங்கள் பாது எங்கள் விதம் நாங்கள் ஒன்றும் இல்லாமல் வனவிலங்கு தொடக்கூடாது. நீ இது கா ஏரியாவை பெருக்கி போயிட்டு வந்து இது என்ன இது வன காடு இருக்குது. அடுத்து ஒன்று எக்கோ கொஞ்சம் ஏரியா இப்படி பிடிச்சி பிடிச்சி என்ன பண்ண நாங்களே கடலில் போய் சாப்பிட்ருக்கா? ஒரு சட்டம் எட்டு மாதிரி யோசிக்க வேண்டாமா?
விவசாயிகளுக்கு தளர்வு கொடுக்கணுங்கிறீங்க. உங்களுடைய குரலை அப்படி புரிஞ்சுக்கிறேன்.
கண்டிப்பாக கொடுங்க சார். இந்த சட்டங்களை ஏற்றும்போது இதில் மக்களை சிந்தி கேட்கணும் சார். சும்மா வந்து மேலே எங்கே இதில் சொல்லணும்னு சட்டம் இது பண்ண முடியாது. கோர்ட்டு இது ஒன்றும் தீர்மானிக்க முடியாது. எங்கள் உணர்வு இது சார் இது? நாங்கள் எங்கள் மூதாதையர் வாழ்ந்த இடம், நாங்கள் கஷ்டப்பட்ட இடத்த இடம், எங்களுக்கு தெரியும் இயற்கையை பாதுகாக்கணும் எப்படி எங்களுக்கு தெரியும். இந்த சட்டங்கள் போட்டு ஒன்று இது ஒன்று தான் காட்கில் கஸ்தூர் இப்படிலாம் எங்களுக்கு கொண்டு இது பண்ண வேண்டாம்.
ரொம்ப நன்றி சார். நிறைவான நேரத்தை ஒதுக்குறீங்க.
நான்.
நன்றி.